ஒரு மாற்றி யோசிக்கிற மாதிரியான கேம் நம்ம விளையாண்டுட்டு இருக்கோம். ஜஸ்ட் ட்ரை பண்ணலாமா?
ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
இல்லை, ஸ்டார்ட் ஆகல, ட்ரை பண்ணலாம். உஷாராக தான் இருக்கிறீங்க, பண்ணலாம்.
பண்ணலாம்.
ஓகே, மலையாள கேர்ள்ஸ்னாலே உஷாரு தான், தமிழ் பசங்க பார்த்தா இருக்கணும் போல. ஓகே மேடம், கேம் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? உங்கள் நேம்?
அது ரெட் சேர்ல
ஆமாம், ரெட் சேர்ல
அவர் டீ குடிச்சிட்டு இருக்காரு.
என்ன குடிக்கிறாரு?
எனக்கு அந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கா?
கம்மல் வாங்கலான்னு தான் வந்தேன்.
கம்மல் வாங்கிட்டீங்களா?
செருப்பு வேறு கொஞ்சம் பெருசாக இருக்கு.
செருப்பு எடுத்தீங்களா?
உங்களை நான் பார்த்ததே கிடையாது.
பார்த்ததே இல்லையா?
அவர் நல்லா வரைஞ்சிட்டு இருந்தார் ஆக்சுவலி.
யாரு?
அவர் பாருங்க, ரம்பூட்டான் வித்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ரம்பூட்டான் தான் விற்கிறாரு.
ப்ளூ ஷர்ட் கை. ஓகே, சுமார்.
ஓகே சார், நான்
அந்த மாதிரி ஒரு பிராண்டோட அம்பாசிடராக மாறணும்.
மாறிடுவீங்க, கண்டிப்பாக மாறிடுவீங்க.
டைம் ஆச்சே, வீட்டுக்கு போகணுமே.
எங்கே இருக்குது வீடு?
நான் டீச்சர் ஆக்சுவலாக.
டீச்சர்? உண்மையாவா?
பேக் வாங்கணும்னு நினைக்கிறேன்.
எங்கே போய் வாங்க போகிறீங்க?
என் கிளாஸ் பிள்ளைங்க பயங்கர நோட்டி.
நீங்களே நாட்டியாக இருக்கிறீங்க,
அம்மா கூப்பிட்டுருவாங்க, டைம் ஆயிடுச்சு போல.
கிளம்ப போகிறீங்களா? அப்போ
எங்கள் அக்கா பாருங்க வீடியோ எடுக்கிறா.
அழகாக இருக்காங்கல்ல,
வீடியோ ஃபீட் பண்ணிடுவா, நான் டெலீட் பண்ணிடுவேன்.
டெலிட் பண்ணிடுவாங்க.
எனக்கு பேப்பர் கொஞ்சம் வாங்கணும், நோட்ஸ் கரெக்ஷன்.
என்ன கரெக்டா?
என் கண்ணாடி ஸ்பெக்ஸ் மாற்ற லென்ஸ் கார்டு போடணும்.
எப்படி அழகாக இருக்குது கண்ணாடி?
உங்கள் கண்ணாடி நல்லா இருக்கே, ஷேட்ஸ் மாதிரி இருக்கோ.
நல்லா இருக்கா? வேணுமா? ஆ, சூப்பராக இருக்கும்.
கார் ஓட்டி பழகணும்.
கார் ஓட்டுவீங்களா?
லைசன்ஸ் இல்லையே.
லைசன்ஸ் இல்லையா?
சைக்கிள் ஓட்ட தெரியாதே.
இப்படி தான் நாட்டியாகவே இருப்பீங்களா?
நடந்து போகணும் வீட்டுக்கு.
நான் ஃப்ளைட்லேயே போவோம்.
பஸ் ஏற தெரியாதே.
பஸ் ஏறவும் தெரியாதா?
ட்ரெயின் இருக்குது 21st.
Okay, 1 minute மேலே விளாண்டுட்டீங்க, சூப்பர். அவுட் ஆகிட்டீங்க.
ஆ வாய் ஒன் விளையாடிட்டீங்கன்னு தானே சொன்னீங்க. அவுட்டெல்லாம் இல்லை, நான் 1 மினிட் நின்று அவ்வளோதான் ஒரு கேம் ஷோ.
ஓகே, சூப்பர், செம்ம க்யூட், சூப்பராக விளாண்டீங்க. Thank you, thank you madam, thank you madam.
Thank you.